அகம்ய மகிமா லோகே ராகவேந்திரோ மகாயசா ஸ்ரீமத்வமததுக்தாப்தி சந்திரோவத் சதானக. ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் பத்தொன்பது. ஸ்ரீ ராகவேந்திரர் எல்லோராலும் சுலபமாய் அறிந்திட இயலாத உலக மகிமை உள்ளவர். அற்புத மகிமைகளை காட்டுபவராதலால் அளவிட முடியாத கீர்த்தி வாய்ந்தவர். ஸ்ரீ மத்வ மதமாகிய பாற்கடலுக்கு சந்திரனைப் போல் அபிவிருத்தியை தருபவர். தோஷம் இல்லாதவர். அவர் எப்பொழுதும் எங்களை காப்பாராக. இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ அப்பனாச்சாரியர் கூறியது போல் ஸ்ரீ ராகவேந்திரரை சுலபமாய் எளிதில் அறிந்திட இயலாது. அத்தகைய அற்புத மகிமை வாய்ந்தவர். ஏனெனில் ஸ்ரீஹரியின் கடாட்சத்தை கிருதயுகத்திலிருந்து வெவ்வேறு அவதாரங்களில் அவர் பெற்று வருவதனால்தான் அத்தகைய அளவிட முடியாத மகிமைகள் பொருந்தியவர் நம் குரு ஸ்ரீ ராகவேந்திரர். நமது மத்வ மதமாகிய பாற்கடலுக்கு இரவில் தோன்றும் குளிர்ச்சியான சந்திரனைப் போல் தமது கிரந்தங்களின் மூலம் அபிவிருத்தியை தருபவர். எந்தவித தோஷமும் இல்லாதவர் என்கிறார் அவரது அத்தியந்த சிஷ்யர் ஸ்ரீ அப்பனாச்சாரியர். ஆனால் இவ்வகையான குணங்கள் நிறைந்த ஸ்ரீ ராகவேந்திரரை நாம் நம் உண்மையான பக்தியோடு அணுகினால்தான் நாம் இவற்றை உணர முடியும். எங்கள் இல்லத்தில் தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸில் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு பிரபலமான ஓவியர் வரைந்து தந்தார். அந்த படத்தை வியாழந்தோறும் நாங்கள் பூஜித்து வருகிறோம். அந்த படத்திற்கு உலர்ந்த துளசி மாலைகளை சாத்தியுள்ளோம். நானோ எனது குடும்பத்தினரோ பூஜ்யாய ராகவேந்திராய ஸ்லோகத்தை அந்த படத்தின் முன்பு எந்த வேளையில் நின்று சொன்னாலும் துளசி மாலைகள் வேகமாக ஆடுகின்றன. அந்த ஸ்லோகத்திற்கு அத்தகைய மதிப்பு கொடுத்திருக்கிறார் குரு ஸ்ரீ ராகவேந்திரர் என்பது இதனால் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. சர்வயாத்ரா பலாவாப்தியை யதா சக்தி பிரதட்சிணம் கரோமி தவ சித்தஸ்ய பிருந்தாவனகதம் ஜலம் சிரசா தாரயாம் யத்ய சர்வதீர்த்தபலாப்தயே. ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் இருபது. ஹே குருநாதா, சர்வ ஞான சித்தரே, எனக்கு எல்லா திவ்ய கஷேத்திரங்களை சுற்றி வந்த புண்ணியம் ஏற்பட ஞான சித்தியை பெற்ற தங்களுடைய பிருந்தாவனத்தை என் சரீர சக்திக்கு தக்கவாறு பிரதட்சிணம் செய்கிறேன். எனக்கு எல்லா புண்ணிய தீர்த்தங்களை ஸ்நானம் செய்த புண்ணியம் ஏற்பட தங்களுடைய பிருந்தாவனத்திற்கு அபிஷேகம் செய்த ஜலத்தை இப்பொழுது என் சிரசில் புரோட்சித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நம் மனம் சஞ்சலத்திற்கு உட்பட்டது. இந்த உலக வாழ்க்கையில் எதை பெற்றாலும் அத்தோடு திருப்திப்பட்டு கொள்ளாமல் அடுத்த சுகத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும். அந்த சுகத்தை அடைய கால தாமதமானால் நம் மனம் கடவுளையும் காலத்தையும் நிந்திக்கும். உடனே கிடைத்துவிட்டால் அடுத்த நிலை சுகப்படியை நினைத்து எட்டி பார்க்கும். இந்த நிலையானது முடிவற்றது. ஒன்றை அடைந்தால் இன்னொன்று, மற்றொன்று என்று ஆசை அலைகளுக்கு ஓய்வே இல்லை. இவற்றையெல்லாம் மனிதன் இறுதியில் துறந்துவிட்டுத்தான் உலகை விட்டு மறைய முடியும். அதை வாழ்க்கை பயணத்தின் இடையிலேயே மனிதன் உணர்ந்தால் அவனுடைய வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள பாதையாக அமையும் அல்லவா?
எனவே நாம் நமது எண்ணச் சிறகுகளை மேலும் மேலும் அகல விரிக்காமல் பகவானின் சிந்தனையில் நமது எண்ணத்தை கொண்டு செல்வோமே ஆனால் நமது இப்பிறவிக்கும் மறுபிறவிக்கும் இது மேன்மையை தரும். நாம் ஒவ்வொரு வியாழனன்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் வெளியிடும் காணொளிகளில் ஸ்ரீ ராகவேந்திரின் மகிமைகள் பலவற்றை கண்டு வருகிறோம். அதேபோல் இன்றைய நாள் குருவாரத்திலும் ஸ்ரீ ராகவேந்திரரின் சில மகிமைகளை காணொளி எண் நூற்றி இருபத்தி ஆறின் மூலம் அலசி ஆராய்வோம் வாரீர். கும்பகோணத்திற்கு வந்த சோதனை. கோயில்களால் சிறப்பு பெற்ற கும்பகோணம் அப்போது மிகுந்த பரபரப்பிற்கு உள்ளாகியிருந்தது. வீதியெங்கும் கலவரம். மக்கள் வெளியில் வரவே அஞ்சி நடுங்கினர். காரணம், ஆயிரக்கணக்கான யவன வீரர்கள் குதிரைகளிலே ஆர்ப்பரித்த வண்ணம் நகரின் மூலை முடுக்குகளிலே எல்லாம் சுற்றித் திரிந்தனர். யவனர்களின் அடுத்த இலக்கு கும்பகோணத்தில் உள்ள புகழ்பெற்ற சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமர் மற்றும் ஆதி கும்பேஸ்வரர் போன்ற கோவில்களை கொள்ளையடித்து தரைமட்டமாக்க வேண்டும் என்பதுதான். மறுநாளே அதை செய்யவும் அவர்கள் திட்டமிட்டிருந்தனர். அந்த நேரத்தில் விஜயநகர சக்கரவர்த்தி சதாசிவராயரோ தஞ்சை அரசரோ யாரும் அங்கே இல்லாதது யவனப்படையினருக்கு கொண்டாட்டமாகிவிட்டது. தம்மை தடுக்க யாரும் இல்லை என்ற மமதையில் எக்காலமிட்டனர். கும்பகோணத்து மக்கள் செய்வதறியாது விழித்தனர். இந்த நேரத்தில் அனைத்து தேவாலயங்களை சேர்ந்தவர்களும் ஒன்று கூடி கோயில்களை காப்பது எப்படி என்பதை பற்றி விவாதித்தனர். விவாதத்தின் முடிவில் ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தரால் தான் இந்த அராஜகத்தை தடுத்து கோயில்களை காக்க முடியும் என முடிவெடுத்து அதன்படி அனைவரும் அவரிடம் சென்று வணங்கி நின்றனர். வந்த விஷயத்தை கூறினர். நானும் நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நாளை யவனர்கள் திட்டமிட்டபடி கோயில்களை தாக்க வருவார்கள். ஆனால் அவர்களால் அது முடியாது என்று ஸ்ரீ விஜயேந்திரர் சொன்னதும், அப்படியா, மிக்க சந்தோஷம் சுவாமி. ஆனால் யவன வீரர்கள் நகரெங்கும் குதிரைகளிலே சுற்றி கொண்டிருக்கிறார்களே சுவாமி என்றனர் ஆதங்கத்தோடு. அவர்கள் சுற்றுவது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களை ஒருவித மயக்கத்திற்கு நான் உட்படுத்தி இருப்பது யாருக்கும் தெரியாது. நாளை இரவுதான் அவர்கள் கோயிலை சேதப்படுத்த முடிவெடுத்துள்ளார்கள். அதற்குள் நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும். நாளை மறுநாள் காலை அரசரும் வந்துவிடுவார் என்று ஸ்ரீ விஜயேந்திரர் சொன்னதும், என்னவென்று சொல்லுங்கள் சுவாமி, உடனடியாக நிறைவேற்றுகிறோம் என்றனர் அனைத்து தேவாலயங்களை சேர்ந்தோர். ஸ்ரீ விஜயேந்திரர் என்ன சொன்னார், எப்படி யவனர்களை தடுத்தார் என்பதை பார்ப்பதற்கு முன் கும்பகோணத்திற்கு ஏன் அப்படி ஒரு நிலை வந்தது என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதற்காக நாம் அப்போதைய சரித்திரத்தை கொஞ்சமாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இந்நிகழ்ச்சி நடப்பதற்கு சில வருடங்கள் முன்பு இருந்த நிலையை அறிய வேண்டும். அப்போதுதான் ஸ்ரீ விஜயேந்திரர் ஆன்மீகத்தில் மட்டுமல்ல அரசியலிலும் எவ்வளவு புரட்சி செய்துள்ளார் என்பதை நாம் உணர முடியும். விஜயநகர சாம்ராஜ்யத்தை சக்கரவர்த்தி சதாசிவராயர் ஆண்டு வந்த காலம். சதாசிவராயர் சாத்வீகமானவர், நிரம்ப தெய்வ பக்தி உள்ளவர். அண்டை அரசர்களுடன் சுமூகமாக இருந்ததோடு தனது ஆளுகைக்கு உட்பட்ட இடத்தில் அயலாரின் தலையீடும் ஆக்கிரமிப்பும் இல்லாமலும் பார்த்து கொண்டார். ஆனால் பிரதான மந்திரியும் மருமகனுமான ராமராயரின் தலையீட்டினாலும் சொன்ன சொல் கேளாது தான் போன போக்கில் போனதாலும் சதாசிவராயருக்கு பிரச்சனைகள் முளைக்க ஆரம்பித்தன. ராமராயன் தனக்கென செல்வாக்கை வளர்த்து கொண்டு சக்கரவர்த்தி சதாசிவராயரை அதிகாரமற்றவராக ஆக்கி கொட்டமடித்தான். சதாசிவராயர் எவ்வளவோ சொல்லியும் கேளாமல் ரணதுல்லா கான் என்னும் யவனனை முக்கியமானதொரு படை படை தலை தளபதி ஆக்கியதோடு மட்டுமல்லாது அவனுக்கு கீழ் அவன் யாரை வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம் என்று அவன் பொறுப்பில் விட்டதனால் ரணதுல்லா கான் யவனர்களை உள்ளடக்கிய யவனப்படையையே தனக்கு கீழ் உருவாக்கி கொண்டான். பீஜப்பூர் மன்னன் அடிஷா தன் மகனை ஒரு சில காரணங்களுக்காக வெளியேற்றிய போது அந்த ராஜகுமாரனுக்கு சதாசிவராயர் தடுத்தும் ராமராயன் அடைக்கலம் கொடுத்தான். அடிக்கடி பாமினி சுல்தான்கள் பலருடனும் ராமராயன் சுத்தம் ராம் சுத்த யுத்தம் செய்து அவர்களின் பகையையும் சம்பாதித்து கொண்டான். இப்படியே நான்கைந்து ஆண்டுகள் ராமராயனின் இஷ்டம் போல் ஓடியது. பகையும் தன் இஷ்டம் போல் நாலா பக்கமும் வளர்ந்தது. ஒரு கட்டத்தில் பாமினி சுல்தான்கள் தங்களுக்குள் இருந்த பகைமையை மறந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து விஜயநகர் சாம்ராஜ்யத்தின் மீது போர் தொடுக்க துவங்கினர். வெளியிலிருந்து தாக்குதல் ஒருபுறம் இருந்தாலும் தனது படையிலுள்ள யவனர்களும் தனக்கு எதிராக திரும்பியதில் ராமராயன் நிலை குலைந்து போனான். சக்கரவர்த்தி சதாசிவராயர் சொன்னதை கேட்காமல் சுற்றிலும் பகையை வளர்த்து கொண்டு விட்டோமே என்று வருந்தினான். தன் கையாலேயே தன் கண்களை குத்தி கொண்டோமே என்று கலங்கினான். யவனன் ரணதுல்லா கானை தன் படைக்கு தளபதியாக்கியதால் தன் படையே தனக்கு எதிராக திரும்பியதைக் கண்டு நிலை குலைந்து போனான். ஆனால் அவையெல்லாம் காலம் கடந்து ஞானமாகி போனது. ஆம், அந்த ரக்கசதங்கடி யுத்தத்தில் ராமராயன் மாண்டு போனான். கம்பீரமாய் நின்ற விஜயநகர சாம்ராஜ்யம் ராமராயனின் த தவறுதலான ராஜ்ய பரிபாலனத்தினால் அநியாயமாக வீழ்ந்தது. ராமராயன் மாண்டதும் யவனர்களின் கொட்டம் மேலும் அதிகரித்தது. தலைநகரை சுத்தாக்கி கொள்ளையடிக்க தலைப்பட்டனர். இந்த நேரத்தில் ராமராயனின் சகோதரர் திருமலைராயர், வெங்கடராயர் மற்றும் தஞ்சை அரசர் சவப்பநாயக்கரின் உதவியுடன் சக்கரவர்த்தி சதாசிவராயரை பாதுகாப்பு இடத்திற்கு அழைத்துச் சென்று அவரை காப்பாற்றினர். இவையெல்லாம் நடந்த தருவாயில் ஸ்ரீ விஜயேந்திரர் உடுப்பியிலிருந்து கும்பகோணத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். எல்லையிலேயே யவனர்களின் கொட்டத்தைக் கண்டு நடந்ததை ஒருவாறு யூகித்து கொண்டார். கும்பகோணம் சென்று குரு ஸ்ரீ சுதி சுரேந்திரருடன் ஆலோச ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கையில் தான் விஜய விஜயநகரம் வீழ்ந்தது என்ற சேவையானது தஞ்சை அரசரின் சேவகரின் மூலம் இவர்களை எட்டியது. கலைகளுக்கு பெரிதும் ஆதரவு அளித்து வந்த விஜயநகர சாம்ராஜ்யம் ஒடுங்கியதில் ஸ்ரீ சுரேந்திரருக்கும் ஸ்ரீ விஜயேந்திரருக்கும் கனமான வருத்தம் ஏற்பட்டது. எவ்வளவு முறை அறிவுரை கூறினோம், ஆயினும் ராமராயன் கேட்கவில்லையே. அவனின் செயலால் ஒரு சாம்ராஜ்யத்திற்கே அழிவு வந்துவிட்டதே என்று எண்ணியதோடு மட்டுமின்றி நாட்டின் சேமத்தின் பொருட்டு விஸ்தாரமான பூஜைகளையும் ஸ்ரீமடத்தில் செய்தனர். ஸ்ரீ வியாசராஜர் பல அரசர்களுக்கு ராஜகுருவாக விளங்கியதைப் போன்று அவருக்கு பின்னர் ஸ்ரீ விஜயேந்திரரும் பல அரசர்களுக்கு ராஜகுருவாக விளங்கி ஆலோசனை வழங்கியதோடு நாடு சேமமாக இருக்க இதை போன்ற பல யாகங்களையும் செய்து வந்தார். அந்த ரீதியில் தஞ்சை அரசர் செவப்ப நாயக்கர், அவரது குமாரர் அச்சுதப்ப நாயக் மற்றும் சின்ன செவப்ப நாயக்கர் ஆகியோர் ஸ்ரீமடத்திற்கு அடிக்கடி வருவது போல அப்போதும் வந்தனர். அரசர் சதாசிவராயர் பாதுகாப்பாய் இருப்பதை கூறினர். யவனர்களை விரட்ட தாம் எல்லோரும் சேனைகளுடன் புறப்படப் போவதாக கூறி அதற்கு ஆசி வழங்குமாறு கூறினர். அதற்கு ஸ்ரீ விஜயேந்திரர் சொன்ன யோசனைகளையும் கேட்டுக்கொண்டு தங்கள் வியூகத்தை செம்மையாக்கினர். கன்னட நாடு மற்றும் திராவிட நாடுகளில் கொலை, கொள்ளை, மதவெறி போன்றவற்றால் அச்சுறுத்தி அலைக்கழித்து வந்த யவனர்களை விரட்ட செவப்ப நாயக், சின்ன செவப்ப நாயக், அச்சுதப்ப நாயக் மூவரும் தனித்தனியே தனித்தனி சேனைகளை அமைத்து கொண்டு வெவ்வேறு திசைகளில் புறப்பட்டு யவன சேனையை அழிக்கலாயினர். ஆயினும் யவன சேனையை அவர்களால் முற்றிலும் அழிக்க முடியவில்லை. காரணம், பாதிக்கும் மேற்பட்ட வீரர்கள் தந்திரமாக தப்பி தஞ்சை கும்பகோணத்திற்கு எப்படியோ வந்துவிட்டனர்.
அவ்வாறு வந்ததற்கு காரணம், தஞ்சை மற்றும் கும்பகோணத்தில் அப்போது அரசர்களும் இல்லை, சேனைகளும் இல்லை. எல்லாம் யவன சேனைகளை அழிக்க வெகு தூரம் சென்றுள்ளன என்பதை அறிந்து மீதமிருந்த யவன வீரர்கள் இதுதான் சமயம் என்று ஆயிரக்கணக்கில் கும்பகோணத்தில் புகுந்தனர். யவன வீரர்கள் செய்த அட்டூழியங்களையும் மறுநாள் இரவு கும்பகோணத்து கோயில்களை கொள்ளையடித்து தகர்க்க இருப்பதையும் அறிந்து ஸ்ரீ விஜயேந்திரரிடம் அனைத்து தேவாலயங்களின் அர்ச்சகர்கள் வந்து முறையிட்டனர். ஆனால் அடுத்து என்ன ஆயிற்று என்பதும் ஸ்ரீ விஜயேந்திரர் யவன வீரர்களை எப்படி வெற்றி கொண்டார் என்பதும் தான் நம்மை அதிசயிக்க வைப்பது. கும்பகோணத்து ஆலயத்தை சேர்ந்தோரிடம் யவனர்களால் கோவில்களை தகர்க்க முடியாது என்று கூறி நான் சொல்லும் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ விஜயேந்திரர் சொன்னார் அல்லவா? அது என்னவென்று அறிய அனைவரும் ஆவலாயிருந்தனர். ஸ்ரீ விஜயேந்திரரின் திட்டமும் அதை செயல்படுத்திய விதமும் யவனர்களை விரட்டிய அற்புதமும் சாமானியர்களால் முடியாதது, பெரும் போர் படைகளால் கூட முடியாதது. அது எப்படி விஜயேந்திரரால் முடிந்தது என்றால் அதுதான் அவரின் மகத்துவம். ஸ்ரீ விஜயேந்திரர் அடுத்து என்ன சொல்லப் போகிறார் என்பதை அறிய அங்கு கூடியிருந்த அனைவரும் ஆவலோடு அவர் முகத்தையே பார்த்தவாறு இருந்தனர். கும்பகோணத்து மகாஜனங்களே, காவிரிக்கரையிலும் நம் ஊர் தோட்டங்களிலும் உள்ள முற்றின தேங்காய்களை எந்த அளவிற்கு பறித்து கொண்டு வர முடியுமோ அந்த அளவிற்கு சேகரித்து கொண்டு ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள் என்று அங்கு இருந்தோரிடம் கூறினார் ஸ்ரீ விஜயேந்திரர். இதென்ன விசித்திரமாக இருக்கிறதே, தேங்காயை கொண்டு என்ன செய்ய முடியும்? நாளை நடக்க உள்ள பயங்கரத்திற்கு எதிராக இந்த தேங்காய்களை வைத்துக்கொண்டு என்ன செய்துவிட முடியும்? ஒரேடியாக விஜயேந்திரர் எதை சொன்னாலும் கேட்டுவிட முடியுமா என்று ஒரு சிலர் தமக்குள்ளே பேசிக்கொண்டு இதெல்லாம் வீண் வேலை என்றவாறு அங்கிருந்து நக நழுவினர். விஜயேந்திரர் சொன்னால் அதில் விஷயம் இல்லாமல் இருக்காது என்று பெரும்பாலோர் நம்பி அவரின் சொற்படியே ஊரில் உள்ள பலரையும் கூட்டிக் கொண்டு தேங்காய்களை பறித்து எடுத்து வந்து ஸ்ரீமடத்தில் குவித்தனர். அடுத்து என்ன செய்ய வேண்டும் சுவாமி? நல்ல பலமுள்ளவர்களை கொண்டு இங்கிருக்கும் தேங்காய்களை எல்லாம் மட்டை உரிக்கச் செய்ய வேண்டும். அப்படியே சுவாமி, இப்போதே ஆரம்பித்தால்தான் நாளை மதியத்திற்குள் முடிக்க முடியும் என்று ஸ்ரீ விஜயேந்திரர் சொன்னதும் பலர் அந்த வேலையில் உடனே இறங்கினர். பின்னர் ஊர் முக்கியஸ்தர்களையும் ஆலயங்களைச் சேர்ந்தவர்களையும் அழைத்து நாளை மதியம் வண்டிகளையும் திடகாத்திரமான ஜனங்களையும் அழைத்து வர வேண்டும் என்றதும், சுவாமி, தேங்காய்க்கும் யவனர்களை தடுப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று ஊரில் பேசிக்கொள்கிறார்களே என்றார் ஒருவர். இன்று நிம்மதியாக தூங்குங்கள், நாளை எல்லாம் விளங்கும் என்று ஸ்ரீ விஜயேந்திரர் சொன்னதும் அனைவரும் கலைந்து சென்றனர். நாளை என்ன நடக்கும், ஸ்ரீ விஜயேந்திரர் எப்படி யவனப்படையை முறியடிக்கப் போகிறார் என்பதே ஊரெங்கும் பேச்சாக இருந்தது. ஸ்ரீ ராகவேந்திரரின் பரமகுரு கத்தியின்றி ரத்தமின்றி செய்த யுத்தம். அடுத்த நாள் மதியம் ஊர் மக்களும் முக்கியஸ்தர்களும் கோயில்களின் அர்ச்சகர்களும் ஸ்ரீமடத்திற்கு வந்தனர். ஸ்ரீ விஜயேந்திரரை வணங்கினர். அவரும், இதோ பாருங்கள், இப்போது மயக்க நிலையில் சுற்றி கொண்டிருக்கும் யவன வீரர்களுக்கு இரவுக்குள் மயக்கம் தெளிந்துவிடும். இன்று இரவு பொழுதை நாம் தாண்டிவிட்டால் நாளை காலை அரசர் வந்து விடுவார் என்றார். சுவாமி, நான் நேற்றே கேட்க வேண்டும் என்றிருந்தேன். அரசரால் எப்படி நாளை காலைக்குள் இங்கு வர இயலும்? அவர் வெகு தொலைவில் இருப்பதாக சொல்கிறார்களே என்றார் ஒருவர்.
எங்கிருந்தாலும் வருவார். இப்போது நீங்கள் தனித்தனி குழுக்களாக பிரிந்து இதோ இங்குள்ள தேங்காய்களை எடுத்துச் சென்று ஒவ்வொரு கோயிலின் முன்னும் குவித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முதல் வேலை. யவனர்கள் ஆயிரக்கணக்கில் குதிரைகளிலே ஆயுதங்களுடன் வரும்போது இந்த தேங்காய்களை வைத்து என்ன செய்ய முடியும் என்று அங்கு குடியிருந்த குடியிருந்தோரில் சிலர் பேசிக்கொண்டனர். ஸ்ரீ விஜயேந்திரர் எல்லா கலைகளிலும் திறமையானவர்தான், இல்லை என்று சொல்லவில்லை. வீரமும் போரும் வெறும் பாட்டும் ஜோதிடமும் ஆகிவிடுமா? வாதத்தால் வெல்ல முடியும், நாதத்தால் வெல்ல முடியும், கீதத்தால் வெல்ல முடியும், ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் வீரத்தால் இவரால் வெல்ல முடியுமா என்று சிலர் அச்ச உணர்வோடு தமக்குள் நினைத்து கொண்டனர். அதற்குள் ஸ்ரீமடத்திலிருந்த ஆயிரக்கணக்கான மட்டை உரித்த தேங்காய்களும் வண்டியின் மூலம் அங்கிருந்து கோயில்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. அனைத்தும் முடிந்ததும், சுவாமி, எல்லா தேங்காய்களையும் கோயில்களின் ராஜகோபுரத்தின் முன்பு குவித்து வைத்து விட்டோம். அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சுவாமி என்றதும், மயக்கம் தெளிந்ததும் யவன வீரர்கள் கோயில்களை தாக்க வருவார்கள். அப்படி கோயிலுக்கு அருகில் வருகையில் தேங்காய்களை எடுத்து உடைக்க ஆரம்பியுங்கள் என்றார் ஸ்ரீ விஜயேந்திரர். எல்லா ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருந்தது. சற்றைக்கெல்லாம் யவன வீரர்கள் ஆக்ரோஷமாக சாரங்கபாணி கோயிலுக்குள் ஊடுருவ வந்தனர். அப்போது ஸ்ரீ விஜயேந்திரர் சொன்னதற்கேற்ப தேங்காய்களை சரமாரியாக உடைக்க ஆரம்பித்ததுதான் தாமதம். அங்கே ஒரு அற்புதம் நிகழ்ந்து அனைவரையும் பிரமிக்க வைத்தது. ஆம், இவர்கள் இங்கே தேங்காயை உடைக்க உடைக்க யவன வீரர்கள் தமது தலை சிதறுவதைப் போல் துடிதுடித்து குதிரையின் மீதிருந்து கீழே விழுந்து மயங்கினர். வீரர்கள் வர வர தேங்காயும் உடைபட தலை தெறித்தாற்போல் அவர்கள் உருள உருள தூரத்திலிருந்து பார்த்த மற்ற வீரர்களில் பலர் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று கும்பகோணத்தை விட்டே ஓட்டம் பிடித்தனர். இரவு பொழுது இப்படி கழிய அடுத்த நாள் காலை தஞ்சை அரசர் செவப்ப நாயக் வெற்றி மகுடத்தோடு கும்பகோணத்தை வந்தடைந்தார். ஊர் எல்லையிலேயே யவன வீரர்கள் தப்பிப்பதை தடுத்து சிறைப்பிடித்தார். கோயிலுக்கருகில் மயங்கிய நிலையிலிருந்த வீரர்களையும் அப்புறப்படுத்தி சிறைப்பிடித்தார். பின்னர் நேராக ஓடி வந்து ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தரை வணங்கி தேசத்தையும் கோயில்களையும் காத்ததற்காக நன்றி சொன்னார். சுவாமி, தங்களின் மகிமைகள் பலவற்றை யான் அறிந்தவன்தான். ஆயினும் இரத்தமின்றி கத்தியின்றி யவன வீரர்களை தாங்கள் அடக்கிய விதம் வேறு யாராலும் முடியாததாகும். ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் நடந்த யுத்தம் இதுவாகத்தான் இருக்கும். என்னே உங்கள் மகிமை! இதெல்லாம் என்னுடைய மகிமை இல்லை, எல்லாம் அந்த மூலராமன் அருள், அந்த ஹரியின் கிருபை. இருக்கலாம், அது உங்கள் மூலம் வெளிப்பட்டுள்ளதல்லவா என்று அரசர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சாரங்கபாணி கோவிலின் அர்ச்சகர்கள் அங்கு சகல மரியாதைகளுடன் வந்திருந்தனர். தாம் வந்த நோக்கத்தை அரசரிடம் கூற அவரும் அதை ஆமோதித்தார். சுவாமி, நாலாயிர திவ்ய பிரபந்தம் இயற்றிய மேலானவருக்கு இன்றுதான் மோட்ச தினமாகும். இந்த நாளில் எங்களின் முதல் மரியாதையை முதல் மரியாதையை எங்கள் ஜீயருக்குத்தான் தருவது வழக்கம். ஆனால் இம்முறை எங்கள் ஜீயரின் ஆக்ஞைப்படி தங்களுக்கு அளிக்க விரும்புகிறோம். அரசரும் படைகளும் இல்லாத நேரத்தில் சாரங்கபாணி ஆலயம் உட்பட கும்பகோணத்து ஆலயங்களை காத்தவரல்லவா நீங்கள் என்று உணர்ச்சி பூர்வமாக கூறி சகலவித மரியாதைகளையும் செய்தனர். இது அன்றோடு முடிந்துவிடவில்லை. இன்றும் ஆண்டுதோறும் கும்பகோண ஸ்ரீமடத்திற்கு அந்த மரியாதை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதுவன்றி சைத்ரோத்சவத்தின் இரண்டாம் நாள் காலையில் வீதியுலா முடிந்ததும் ஸ்ரீ சாரங்கபாணி மற்றும் ஸ்ரீ சக்கரபாணி இருவரும் ஸ்ரீமடத்திற்கு எழுந்தருள்வார்கள். அத்துடன் இரண்டு ஆலயங்களை சேர்ந்த அர்ச்சகர்கள் தூர நின்று கொள்வார்கள். அன்றைய அபிஷேகம், ஆராதனை, பூஜை, நைவேத்தியம் போன்ற அனைத்தையும் ஸ்ரீ விஜயேந்திர மடத்தை சேர்ந்தோரே இன்றும் செய்து வருகின்றனர். அன்றைய தினம் மாலை ஆராதனை தீபாராதனையான பின்பே ஸ்ரீ சாரங்கபாணி ஸ்ரீ சக்கரபாணி இருவரும் அங்கிருந்து புறப்படுவார்கள். அதேபோல் ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்திலும் மாசி மக உற்சவத்தின் இரண்டாம் திருநாள் முதல் மரியாதை ஸ்ரீமடத்திற்கு இன்றும் அளிக்கப்பட்டு வருகின்றது. மற்றும் பள்ளயத்தில் பாதியும் அளிக்கப்பட்டு வருகிறது. அதாவது நைவேத்திய அன்னத்தில் பாதி ஸ்ரீமடத்திற்கு வந்து விடுவது இப்போதும் வழக்கத்தில் உள்ளது. ஸ்ரீ விஜயேந்திரர், ஸ்ரீ சுதீந்திரர், பின்னர் ஸ்ரீ ராகவேந்திரர் காலத்தில் கூட குழந்தை குடந்தை கோயில்களெல்லாம் ஸ்ரீமடத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. ஸ்ரீ ராகவேந்திரர் தாம் பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்காக கும்பகோணத்தினின்றும் புறப்பட்ட போதுதான் வெவ்வேறு மடங்களின் கட்டுப்பாட்டிற்கு கோயில்களை அளித்தார். ஸ்ரீ ராகவேந்திரருக்கு கும்பகோணத்தில் வித்யாபியாசம் என்பது குடந்தைக்கு என்றும் பெருமை தருவது. இதுவன்றி ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பின் அவரது பீடத்தை அலங்கரிக்கும் ஸ்ரீ சுவாமிகள் யாவரும் இந்த கோம்பு கும்பகோணத்திற்கு வராமல் இருந்ததில்லை. அதற்கு காரணம் ஸ்ரீ விஜயேந்திரரின் பிருந்தாவனம்தான். அறுபத்தி நான்கு கலைகளிலும் வல்லவரான ஸ்ரீ விஜயேந்திரர் குதிரை மீது வலம் வந்து அச்சுறுத்தி கொண்ட யவன வீரர்களை அவர்களுக்கு ஏதும் ஆகாமல் மயங்கிய நிலையில் இருக்கச் செய்தார். அதே போல கோயில்களை தாக்க வந்தபோதும் மந்திரசக்தி ஏற்றப்பட்ட தேங்காய்களினால் அவர்களை நிலைகுலைய வைத்தாரே தவிர அந்த நேரத்திலும் உயிர் சேதம் ஏதும் ஏற்பட வைக்கவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் சரித்த சரித்திரத்தை படிக்கும்போது அதோடு கூட எவ்வளவு க்ஷேத்திரங்களை தரிசிக்கிறோம், எவ்வளவு மகான்களை அறிகிறோம், இதெல்லாம் கூட ஒரு பாக்கியம்தான். ஸ்ரீமன் நாராயணர் தானே விரும்பி வந்து நின்ற ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீ ராகவேந்திர அவதாரத்தோடு தொடர்புடைய நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன. ஸ்ரீ ராகவேந்திர மகிமையில் ஸ்ரீரங்கத்திற்கு மிக பெரும் பங்கு உண்டு. முன்பு ஸ்ரீ வியாசராஜ அவதாரத்தின் போது ஸ்ரீரங்கத்திற்கு எல்லை வகுத்த ஸ்ரீ ராகவேந்திரர் அங்கே தாம் வந்து அமர்வதற்கு நிகழ்த்திய ஆடல் தம்மை மெய்மறக்கச் செய்வது. திருவரங்க பெருமான் இங்கு வந்து எழுந்தருள புரிந்திட்ட மகிமைக்கு ஈடானது. இன்று நாம் வணங்கும் அரங்க விமானம் பிரம்மதேவர் முதல் த தசரத சக்கரவர்த்தி உட்பட பல்வே பலரும் பல்வேறு இடங்களில் வழிபட்ட பெருமை கொண்டது. அந்த விமானம் ஸ்ரீரங்கத்திலே நிலை பெற்ற விதம் அதைவிட பன்மடங்கு வியப்பில் ஆழ்த்துவது. அவற்றையெல்லாம் நாம் அடுத்த காணொளியில் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.